unlimited kilometer warranty கொடுக்கணும்.
பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாற்பது வீதத்திலும் பார்க்க குறையுமா இருந்தால் புது பேட்டரி நாங்கள் மாற்றி தருவோம்.
எலக்ட்ரிக் மோட்டார் பைக் வந்து இறக்குமதி செய்திருக்கிறோம்.
எலாம் சிஸ்டம் இருக்குது. யாரும் இந்த மோட்டர் சைக்கிளை உருட்டி கொண்டு போக வழிகிட்டா வந்து சில்லு வந்து லொக் ஆகிடும்.
லித்தியம் அயன் பாஸ்பேட்னு சொல்லி அந்த வகையான பேட்டரிகளில் தான் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இலங்கையிலேயே இந்த பைக்குக்கு மட்டும்தான் இந்த லித்தியம் அயன் பொஸ்பேட் பேட்டரி வருது. லித்தியம் அயன் பொஸ்பேட் பேட்டரியின் அட்வான்டேஜ்
இப்போ டோட்டல் வந்து நல்ல ஸ்பீடாக போகிறோன்னு சொன்னால் எண்பது எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி போகுது.
எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு. ஆமாம், இந்த பைக் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்.
ஆ
ஒருக்கா சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் இருநூறு கிலோமீட்டர் மட்டும் ஓடலாம்.
காற்று போயிட்டுனா டியூப்லெஸ்ஸாக இந்த மாதிரி காட்டலாமா?
இது வந்து டியூப்லெஸ் டயர் தான். நீங்கள் வந்து சாதாரணமாக மோட்டர் சைக்கிள் கிராச் எல்லாத்துலேயும் நீங்கள் டயரை கலட்டலாம். வாகனங்களுக்கு வர்ற மாதிரி ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக், இது ரெண்டு பக்கம் முன்னுக்கும் டிஸ்க் பிரேக் பின்னுக்கும் டிஸ்க் பிரேக். பொதுவான பைக்குகளுக்கு இது வர்ற இல்லை. இந்த பைக்குக்கு வந்து அந்த ஹைபிரிட் கார் சிஸ்டம் மாதிரி
ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மோட்டார் பைக்கில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். மூன்று மத்தியான சார்ஜர் இருக்குன்னா எவ்வளவு கரண்ட் யூனிட் போகும் கிட்டத்தட்ட?
மூன்றும் ரெண்டு தசம் அஞ்சு யூனிட், ரெண்டரை யூனிட் போகும்.
ஒய்ஃப்லேன்னு சொல்லி இது வந்து அமெரிக்கன் கம்பெனி, ஆனால் சைனாவில் வச்சு அசம்பிள் பண்ணினோம். வணக்கம், நான் இப்போ நிற்கிறேன் சுண்ணாகத்தில் கிரீன் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி அவங்க வந்து இந்த எலக்ட்ரிக் மோட்டார் பைக் வந்து இறக்குமதி செய்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமான மோட்டார் பைக் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு கலரில் என்ன நாலு கலரில் வந்து ரெண்டு விதமான மோட்டார் பைக்குகள், எலக்ட்ரிக் மோட்டார் பைக். அதாவது இதில் என்ன பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால் மூன்று வருஷத்துக்கு வந்து unlimited kilometre warranty கொடுக்கணும். நீங்கள் மூன்று வருஷத்துக்கு எவ்வளவு கிலோமீட்டர் ஓடினாலும் இங்கே வந்து unlimited kilometre warranty இருக்குது. அதோட வந்து இதில் இன்னொரு எனக்கு பிடிச்ச அட்வான்டேஜ், எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னால் லித்தியம் அயம் பொஸ்பேட்டுன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக வந்து அதிக காலமாக நீங்கள் பார்க்கலாம் டெஸ்லா கார்களில் வந்து பாவிக்கிற அந்த பேட்டரியின் தன்மை தான் இது இந்த இந்த பேட்டரிக்கு இருக்குது. லித்தியம் அயன் பொஸ்பேட்டுன்னு சொல்லி அந்த வகையான பேட்டரிகளில் தான் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதால் வந்து இந்த பேட்டரி வந்து எட்டு வருஷம் வந்து பாவிக்கக்கூடிய பேட்டரி. இந்த வாகனத்தில் இன்னும் பல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த மோட்டார் பைக்கில் வந்து நீங்கள் இன்னும் ஃபியூச்சர்ஸ் நிறைய பார்க்கலாம். ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மோட்டார் பைக்கில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும், அந்த பேட்டரியின் லைஃப் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி நிறைய ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மோட்டார் பைக்கின் அத்தனை விடயங்களையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறக்காம எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போகலாம். நாங்கள் நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாகத்தின் என்எஸ்பி பேங்க். அதை தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் இருக்குது, இந்த கிரீன் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர். இங்கே தான் வந்து இந்த lithium ion battery unlimited kilometre warranty கொடுக்குற இந்த மோட்டார் பைக் விற்கிற இடம் இருக்குது. நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு நிற்கிறது வந்து ரெண்டே ரெண்டு கலர் தான். ஒன்று ஒயிட்டில் நிற்கிது, மற்றது இந்த மாதிரி ரெட்டில் நிற்கிது. இதுலேயும் ரெண்டு மாடல் இருக்குது. இங்கால நாங்கள் பார்த்த இந்த மாடலும் நிற்கிது, இங்கால இருக்கிற மாடலும் இருக்குது. இந்த மோட்டார் பைக் வந்து பேர் வந்து ஒய்ஃப்லேன்னு சொல்லி இது வந்து அமெரிக்கன் கம்பெனி, ஆனால் சைனாவில் வச்சு அசம்பிள் பண்ணினோம். இந்த மோட்டார் சைக்கிளின் டீட்டெயில்ஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மோட்டார் பைக் இருக்குது. இந்த மோட்டார் பைக்கின் அட்வான்டேஜ் இருக்குது. நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துருந்தோம். நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, எனக்கு முதல்ல பிடிச்சிருந்துச்சு விஷயங்கள் பார்க்கும்போது. இல்லை நீங்கள் ஒருக்கா என்னென்ன விஷயம்னு சொல்கிறீங்களா ஒருக்கா?
ஓ, இதில் வந்து ரிமோட் கீ சிஸ்டம் இருக்குது. நாங்கள் ரிமோட்டில் கூட இந்த பைக்கை நாங்கள் ஒன் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ஓ, இந்த ரிமோட்டிலே நாங்கள் ஒன் பண்ணி கொள்ளலாம்.
இந்த மற்றது ரிமோட்டில் வந்து நாங்கள் இதை லொக் பண்ணி கொள்ளலாம். அந்த ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ ரிமோட்லேயே நாங்கள் ஒன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த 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 மாதிரி இருக்குது.
இதில் வந்து
இதில் வந்து ரிமோட்லேயே நாங்கள் ஒன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம். வேறு என்ன இருக்குது ரிமோட்டில் வந்துன்னா?
ரிமோட்டில் வந்து நாங்கள் லொக் பண்ணி விட்டோம் என்று சொன்னால் யாராவது வந்து இதில் முட்டினால் அது வந்து அது தண்டு பாட்டுக்கு வந்து சத்தம் போடும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அதே மாதிரி வந்து நாங்கள்
இந்த எலாம் சிஸ்டம் மாதிரி, அதாவது நாங்கள் மோட்டர் பைக்கை விட்டுட்டு போனால் தட்டினா motor bike right right right.
ஆமாம் எல்லாம் சிஸ்டம் இருக்குது. யாரும் இந்த மோட்டர் சைக்கிளை உருட்டி கொண்டு போக வலிக்கிட்டா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது சில்லு வந்து லொக் ஆகிடும்.
ம் ஆ ரைட் ரைட்.
பின் ஓ பின் சில்லு வந்து லொக் ஆகிடும்.
அங்கே உருட்ட விடாமல் பிஞ்சில் வந்து லொக் ஆகுது. ம்
அதை விட வந்து இதில் நாங்கள் ஒன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் இந்த டிஜிட்டல் பேனல் போர்ட்டில் வந்து பேட்
ஆ இதில் வந்து எல்லாமே டிஜிட்டலாக இருக்குது. நாங்கள் பேட்ரி தானே. இதில் வந்து பேட்டரியின் லைஃப் எத்தனை பர்சன்டேஜ் பேட்டரி ஸ்டோரேஜ் இருக்குன்னு காட்டுது. என்ன பேட்டரின்ற
ஆமாம் ஆமாம் எவ்வளவு காட்டுது. இது இது வந்து எஸ்டிமேட்டட் கிலோமீட்டர் இன்னும் எவ்வளவு இந்த இந்த பேட்டரி சார்ஜிங்கு எவ்வளோ இன்னும் எவ்வளவு எஸ்டிமேட்டடாக ஓடும் என்று சொல்லி காட்டுது.
இது என்ன இது என்ன இது வந்து ஆஹா ஓகே.
ஆமாம்
மற்றது வந்து இது இந்த கியர் மாதிரி சிஸ்டங்கள் என்ன மாதிரி இருக்குன்னா?
ஆமாம் ஆமாம். இது வந்து இது வந்து ஒன்று ரெண்டு மூன்று என்று சொல்லி மூன்று கியர் இருக்கு.
ஆ இதில் மூன்று கியர்.
அதில் ஆமாம் ஆமாம் மூன்று.
ஓகே, ஒன்று ரெண்டு மூன்று.
அதில் வந்து நீங்கள் முதலாவது கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் ஐம்பது மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்லான்னு போகும்.
ரைட் ஓகே. ஆ
ரெண்டாவது கிலோ கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட் மட்டும் போகலாம்.
ம்
மூன்றாவது கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த பைக் ஓடும்.
எண்பது கிலோமீட்டர்ஸ்.
எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும். பெட்ரோல் பைக்கை கூட ஸ்பீட் ஓவர் ஓவர்டேக் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி இந்த ஸ்பீட் இருக்குது.
ம் ம் மற்றது வந்து இது இந்த நீங்கள் இந்த மோட்டர் பைக்கின் பேட்ரி பேட்டரியின் பெறுமதி எவ்வளோ வரும்ண்ணா கிட்டத்தட்ட?
ஓ இந்த பேட்டரி வந்து லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி.
ம்
இலங்கையிலேயே இந்த பைக்குக்கு மட்டும்தான் இந்த லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி வருது.
ஆ
இது வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த பேட்டரியின் பெறுமதி. நான் ஆமாம் நான்
ரெண்டு லட்சம் ரூபா. இந்த motorcycle நாங்கள் இப்போ பார்க்குற இந்த motorcycle பெறுமதி எவ்வளோ வரும் மொத்தம் பெறுமதி?
இந்த இந்த மோட்டார் சைக்கிளுடைய பெறுமதி வந்து ஆறு லட்சம் ரூபா.
ஆறு லட்சம் ரூபா.
ஆமாம்
இந்த பேட்டரியின் லைஃப் டைம் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா?
ஆமாம். இந்த பேட்டரிக்கு வந்து நாங்கள் மூன்று வருஷம் unlimited kilometre warranty கொடுக்குறோம்.
ம்
எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் மூன்று வருஷத்துக்குள்ள இந்த பேட்டரி பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் புது பேட்டரி மாற்றி தருவோம்.
ம்
அதை விட சாதாரணமாக வந்து இது எட்டு வருஷம் இந்த பேட்டரி வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாதிரி இருக்கும்.
எட்டு வருஷம் நீங்கள் மூவாயிரம் தரத்துக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி இந்த பேட்டரி பேட்டரி வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கு.
இதே சேம் பைக் தான் இதில் நிற்கிது. நாங்கள் இதில் பார்க்கலாம். இந்த சிக்னல் இதில் போட்டு காட்டுங்க என்ன மாதிரி லைட் கொஞ்சம் அந்த முன்னுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கு. என்ன இந்த பாருங்க லைட் எல் எல்இடி எல்இடியா இதா எல்இடி தான் நல்லா இருக்கு.
ஓ எல்இடி பல்ப்.
என்ன ப்ளூ கலர் இது இங்கே பார்த்தீங்கன்னா சிக்னல் லைட்.
ஆமாம்
இந்த பைக்கில் வந்து இப்போ சப்போஸ் டயர் வந்து அதாவது டயர் வந்து இப்போ காற்று போயிட்டுனா டியூப்லெஸ்ஸாக என்ன மாதிரி?
ஆமாம். இது வந்து டியூப்லெஸ் டயர் தான். டியூப்லெஸ் டயர் தான் இருக்கும்.
ஆ டியூப்லெஸ் டயர்.
ஆமாம்,
இப்போ டியூப்லெஸ்ன்றபடியாக நாங்கள் இப்போ டயர் கலட்ட தேவையில்லை. இப்போ டயர் கலட்ட வேண்டி வந்தால் என்ன மாதிரி என்ன எங்கே கொண்டே கராச்சியில் கொண்டே கொடுக்க காட்டலாமா?
கலட்டாமலே நீங்கள் மாற்றி. ஓ நீங்கள் வந்து சாதாரணமாக மோட்டர் சைக்கிள் கிராட்ச் எல்லாத்துலேயும் நீங்கள் டயரை கலட்டலாம். ஆனால் ஒன்றே ஒன்று இந்த கரண்ட் போகிற அந்த வயரை மட்டும் கலட்டி போட்டு மிச்சத்தை நீங்கள் சாதாரண மோட்டர் சைக்கிள் ஓ எல்லா எல்லாம் சேர்த்து கலட்டலாம்.
ஆ இந்த வேறு எல்லா கராஜ்லேயும் கொடுத்து கலட்டலாம்.
இந்த வயர் போகிற வயரை மட்டும் நீங்கள் கலட்டி போட்டு மிச்சத்தை நீங்கள் உங்களோட போட்டு கலட்டி கொள்ளலாம்.
ஆ அப்போ எங்கேயும் பழுதா பழுதுன்னு சொல்லி ஏதாவது டயர் கலட்டுன்னு வந்தால் நாங்கள் எங்கேயும் கழட்டி விடலாம்.
ஓ ஓ இல்லை இல்லை அங்கேயும் நீங்கள் கலட்டி செய்யலாம்.
கம்பெனிக்கு தான் போகணும் அப்படி ஒன்றும் இல்லை.
வயரை கலட்டி போட்டு நீங்கள் எதுவும் செய்யலாம்.
ஓகே. மற்ற நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் பைக்கில் ஸ்டோரேஜ் வந்து இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. அதோட வந்து இந்த இந்த மாடலுக்கு வந்து ஸ்டோரேஜ் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்ன இதில் வந்து இருக்கிற சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணி விட்டால் பிறகு ஒர்க் பண்ணாது.
ம் ஓ ஓ நீங்கள் ஆமாம், ஒரு இடம் ஒர்க் பண்ணாது. இது வந்து நீங்கள் லாங் டேர்ம் நீங்கள் அங்கேயாவது விட்டுட்டு போகிறீங்கன்னு சொன்னால் இதை ஆஃப் பண்ணிட்டு போகலாம்.
ம் இந்த மாதிரி இருக்கு.
ம் மற்ற இது வந்து சார்ஜர்.
ம்
இது நீங்கள் முன்னுக்கு சார்ஜ் போடுறது, அதில் வந்து இதில் சார்ஜ் போடுறது மூன்று மணி நேரத்துக்குள்ளே சார்ஜ் ஏறிடும்.
ஆஹா ஆ மூன்று மணித்தியாலம் சார்ஜ் வர்ற டைம் வந்து மூன்று மணித்தியாலம்.
ஆமாம்.
மூன்று மணித்தியாலம் சார்ஜ் வர இல்லைன்னா எவ்வளோ கரண்ட் யூனிட் போகும்?
ஓ மூன்று
கிட்டத்தட்ட
ரெண்டு தசம் அஞ்சு யூனிட், ரெண்டரை யூனிட் போகும் கரண்ட் யூனிட்.
ரெண்டரை யூனிட்ண்டா எவ்வளோ பெறுமதி வரும்?
ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாக்குள்ள கரண்ட் யூனிட் போகும். நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் அறுபது ரூபா அறுபது ரூபான்னா நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா கூட இல்லைன்னு ஒரு ரூபா உள்ளதான் பிடிக்குது.
ஒரு ரூபா ஒரு ரூபாவுக்கும் உள்ளதான் முடியும்.
அப்போ ஓகே, அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
லித்தியம் அயன் பொஸ்பேட் அதுதான் மெயின் என்ன அட்வான்டேஜ் வந்து லித்தியம் அயன் பொஸ்பேட் பேட்டரி வந்து இதில் இருக்கிறபடியாக தான் இந்த பைக் வந்து பிடிச்சோன்னா.
போஸ்ட்பெய்ட் பேட்டரி. ஆமாம், இதுண்ட அட்வான்டேஜ். ஓ
இதுலேயும் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் இருக்கு என்ன இதுலேயும் இருக்கு.
ம் சாமான்கள் வைக்க அது வந்து மொபைல் சார்ஜர்.
இந்த இது வந்து என்ன மோட்டர் பைக் ஆ
நீங்கள் ஃபோனை நீங்கள் யூஎஸ்பியோட மொபைலை கனெக்ட் பண்ணி சார்ஜ் போடலாம்.
கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டு கொள்ளலாம். இதில் ஹெல்மெட் கொள்கிற அந்த இதெல்லாம் இருக்குது.
ஓ ஹெல்மெட் கொள்ளலாம்.
இதில் ரிமோட் சிஸ்டம் நாங்கள் முதலே பார்த்துட்டோம்.
ஓ இது ரிவர்ஸ் ஃபங்க்ஷனும் இருக்குது இதில்.
ஆ இதில் வந்து ரிவர்ஸ் இருக்குது.
நீங்கள் ஆமாம்.
இப்போ ரிவர்ஸ் வந்து என்ன மாதிரி என்ன வந்து ஒர்க் பண்ணும்?
ஓ நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இது ரிவர்ஸில் ஓடும். நீங்கள் அங்கே பார்க்கிங்கில் விட்டுட்டு எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ரிவர்ஸ் அமைச்சு கொண்டு நீங்கள் அக்சலேட்டர் கொடுத்தீங்கன்னா ரிவர்ஸாக ஓடும்.
ஆ அதாவது வயது வந்த ஆட்களுக்கு வந்து ஈஸி. ஏன்னு சொன்னால் இப்போ பின்னுக்கு உருட்டுறேன்டா வயது வந்த ஆட்கள் கஷ்டப்பட்டு உருட்டுவினோம்.
ஆமாம் ஆமாம்
இது வந்து ரிவர்ஸை கொடுத்துட்டு உருட்டினா கொஞ்சம் ஈஸியாக மோட்டர் பைக் ஹெல்ப் பண்ணி கொள்ளும் உருட்டுறதுக்கு.
ஆமாம், ரிவர்ஸாக ஓடும்.
என்ன அது ஒன்று இதில் பார்த்து நாங்கள் அட்வான்டேஜ். மற்றது பிரேக் சிஸ்டம் சொன்னீங்களா, அந்த பிரேக்கையும் இருக்கா சொல்லுங்க இருக்கா.
ஓ இது பிரேக் வந்து ஏபிஎஸ், அது வாகனங்களுக்கு வர்ற மாதிரி ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக். இது ரெண்டு பக்கம் முன்னுக்கும் டிஸ்க் பிரேக் பின்னுக்கும் டிஸ்க் பிரேக். இது வந்து ஒருக்கா பிடிச்சா அந்த பத்து தரம் உள்ளுக்கு பிடிக்கிற மாதிரி. இதில் என்ன அட்வான்டேஜ் என்று சொன்னால் பிரேக் பிடிக்கிற நேரம் வந்து சரிச்சு கொண்டு போய் விழுத்தாது.
ஆ ஆ அப்படியோ.
ஓ அந்த அட்வான்டேஜ் இந்த பிரேக்கில் இருக்குது. மற்றது வந்து இதில் வந்து கணக்க ஃபங்க்ஷன் இருக்குது. பேட்டரியை வந்து நாங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணி போட்டு அந்த ஃபோனுன்ற சாஃப்ட்வேர் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ இந்த மாதிரி இப்படியா இந்த ஆப்ஸ் ஒன்று ஆப்ஸ் ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ ஆப்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி ஆமாம், இந்த பேட்டரி லைஃப் இதுகள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆப்ஸில் வந்து பேட்டரியின் லைஃப் பார்க்கலாம். ஆ ஆ
இந்த ஒவ்வொரு உள்ளுக்கு இப்போ பேட்டரின்றாலும் வந்து உள்ளுக்கு சின்ன சின்ன செல்லாக இருக்கும். அதாவது வந்து இப்போ இருபத்தி நாலு செல் இருக்கிறபடியாக இதன் லைஃப் என்ன மாதிரி மாறுதுன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ பேட்டரியின் பேட்டரியின் செல் ஒவ்வொரு செல்லும் வந்து இதில் இருக்குது. இருபத்தி நாலு செல்லின்.
காட்டி கொண்டிருக்கு. இருபத்தி நாலு செல் இருக்குது.
ரைட் ரைட்.
இதுதான் வந்து இந்த லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரியின் அட்வான்டேஜ். இதை நாங்கள் மோட்டர் சைக்கிள் இருந்து கலட்டி போட்டு வெளியில் வச்சா கூட அந்த பேட்டரியை வந்து நாங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ பேட்டரியை வெளியில் கலட்டி வச்சும் கூட ஃபோனோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லி.
ம்
இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாற்பது வீதத்திலும் பார்க்க குறையுமா இருந்தால் புது பேட்டரி நாங்கள் மாற்றி தருவோம் மூன்று வருஷத்துக்குள்ள.
மூணு வருஷத்துக்குள்ளே இந்த எவ்வளோ குறிப்பிட்ட பர்சன்டேஜ் குறையணும்.
ஓ நாற்பது வீதத்திலும் பார்க்க குறைவாக இந்த பேட்டரியின் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாற்பது வீதத்திலும் பார்க்க குறைவாக இருக்குமா இருந்தால் நாங்கள் வந்து புது பேட்டரி ஃப்ரீயாக மாற்றி தருவோம்.
ஆஹா, ஃப்ரீயாக மாற்றி கொடுப்பீங்க. ஓகே, நல்ல விஷயம். இப்போ இதுன்ற மொத்த தொகை நாங்கள் பார்த்தோன்னா எவ்வளோ? ஆறு லட்சத்தி ஆறு லட்சம் ரூபாய்.
ஆறு லட்சம் ரூபாய் இது. ம்
இப்போ அங்கால இருக்கு இந்த மாதிரி மோட்டார் பைக். இதுன்ற ஃபியூச்சர்ஸ் இருக்கா பார்ப்போம். இது என்ன மாதிரி வந்து?
ஓ இதுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா.
ம்
இதுக்கும் அதே மாதிரி அந்த ரிமோட் இதெல்லாம் இருக்குது. இந்த remote system, remote online key எல்லாம் இருக்குது.
ஆஹா.
இதுக்கும் இப்படித்தான் இந்த இது காட்டும், பேட்டரியின் பர்சன்டேஜ் காட்டும், இதெல்லாம் காட்டும். இதுக்கும் அந்த கியர் கியர் இதெல்லாம் இருக்குது.
ஆ மூணு கியர் தான் இதுலேயும் இருக்குது. மூணு கியர்
ஆமாம், இது கியர் எல்லாம் இருக்குது. மற்றெல்லாம் அதே மாதிரி தான் சிஸ்டம். ரீஜெனரேட்டிவ் ஃபங்க்ஷன், அதாவது வந்து மோட்டர் வந்து டைனமோ மாதிரி ஒர்க் பண்ணாது. அந்த பைக்கில் வந்து மோட்டர் வந்து ஓ ரீசார்ஜ் ஹைபிரிட் கார்களுக்கு எப்படி அந்த மோட்டர் வேலை செய்யுமோ அப்படி அந்த அந்த இதுக்கு வேலை செய்யும்.
ரீசார்ஜபிள் மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி இதுக்கு ரீசார்ஜபிள்.
அதாவது வந்து
அதாவது சிலோவாக ஓடைக்குள்ள சார்ஜ் கறிக்கொள்ளும், ஸ்பீட்டாக இழுத்து ஓடினா பேட்டரியிலேருந்து இழுத்துக்கொள்ளும்.
பேட்டரியிலேருந்து கரண்ட் போகும். இந்த இது வந்து ஒரு அட்வான்டேஜ்.
ம் ம் ம்
இப்போ பொதுவான பைக்குகளுக்கு இது வர்ற இல்லை. இந்த பைக்குக்கு வந்து அந்த ஹைபிரிட் கார் சிஸ்டம் மாதிரி ரீஜெனரேட்டிவ் சிஸ்டம் ஒன்று ஒன்று இருக்குது.
இப்போ இந்த மோட்டார் பைக்கு வேணால் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் டேக்ஸு, மற்றது நம்பர் பிளேட் எல்லாம் வரும்.
ஓ எல்லாம் எல்லாம் தே எல்லாம் தேவை.
வளமையான மாதிரி தான். ம்
மற்ற இதில் வந்து ஒரு இன்னும் ஒரு அட்வான்டேஜ் இந்த சொக்கோ சோவர். சொக்கோ சோவர் வந்து ஏஆர் சொக்கோ சோவர் என்று சொல்லுவோம்.
ஆ சொக்கச்சோறு என்ன மாதிரி?
இது வந்து நாங்கள் எங்கட அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இது கையாலேயே நாங்கள் சுற்றி இது வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். பின்னர் நாங்கள் டபுள் ஏற்ற போகிறோம்னு சொன்னால் ஒரு பக்கம் சுற்றி விடலாம். இல்லை நாங்கள் சிங்கிளாக தன்னோட போகிறோம்னு சொன்னால் நார்மலாக விட்டு விடலாம். இது சரியான சாஃப்டான ஒரு சொக்கோ சோவராக இருக்குது.
ஆ
ஓ இந்த மாடல் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும்.
ஆ
ஒருக்கா சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் எண்பது கிலோமீட்டர் தூரம் போகலாம் கிட்டத்தட்ட.
ம்
மற்றது வந்து அதே ஃபீச்சர்ஸ் தான். இதுக்கும் வந்து பேட்டரி வந்து மூன்று வருஷம் unlimited kilometre warranty தர்றோம்.
ம்
லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி தான். இதுக்கும் வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் இருக்குது.
ஆ டிஸ்பிளே
ஓ ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இதில் டிஸ்பிளே இருக்குது, ஏபிஎஸ் டிஸ்பிளே.
ம்
ஓகே, இப்போ லைட்டெல்லாம் வந்து எல்இடி தானே என்ன?
ஆமாம், எல்லா லைட்டும் வந்து எல்இடி.
எல்இடி லைட் நல்லா இருக்குது பாருங்கள். இது லைட் எல்லாமே வந்து எல்இடி. கிட்டத்தட்டனா இதுவும் வந்து இப்போ எத்தனை யூனிட் கரண்ட் எடுத்துக்கொள்ளும் வந்து சார்ஜ் ஏற்றுறேன்டா?
இது வந்து ஒருக்கா சார்ஜ் போடுறேன்னு சொன்னால், ஃபுல் சார்ஜ் போடுறேன்னு சொன்னால் ரெண்டு யூனிட் கரண்ட் எடுக்கும். அது ரெண்டரை யூனிட் கரண்ட் எடுக்கும்.
ஆ ஃபுல் சார்ஜ் ரெண்டு யூனிட் கரண்ட் எடுக்கும்.
இது ரெண்டு யூனிட் கரண்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு ரூபா கூட இல்லை என்ன?
இந்த ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்குது.
இதில் பேட்ரி பேட்ரி பேட்ரி
இதில் என்னென்னா இதில் வந்து பேட்ரி பேட்டரியின் லைஃப் இதுலேயும் பார்க்கலாம் என்ன எவ்வளோ சார்ஜஸ்.
ஆமாம் ஆமாம், இது டிரெக்டாகவே நீங்கள் இந்த பேட்டரியின் இது பர்சன்டேஜ் இந்த பேட்டரியில் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆஹா,
இது வந்து இதுதான் ஒரு அட்வான்டேஜ். பேட்டரியிலேயே நீங்கள் நேரடியாக போய் பார்த்துக்கொள்ளலாம். இது ஒரு
இதுக்கு வந்து ஒரு சின்னதாக தான் இதில் ஸ்டோரேஜ் ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா வைக்கலாம், ஆனால் பேட்டரி இருக்கிறபடியாக பேட்டரி ஸ்பேஸ் வைக்கலாம், வச்சுக்கொள்ளலாம்.
ஆமாம் ஓ ஓ டாக்குமெண்ட்ஸ் வேணுமெண்டா வைக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் இதில் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ம் ம் ம்
சின்ன ஸ்டோரேஜ் ஒன்று தான் இதில் இருக்கிற ஒரு இது ஒன்று பார்த்துருக்குறோம். மற்றபடி ஓகே நல்லா இருக்குது. பின்ன எல்இடி லைட் இந்த மாதிரி தான், பிரேக் லைட், சிக்னல் வந்து பின்பக்கம் இந்த மாதிரி இருக்குது, பிரேக் லைட் இப்படி இருக்குது. Okay right right.
Commercial பேங்கில் வந்து இதுக்கு லீஸ் கொடுக்குறாங்க.
ஆ
அதே மாதிரி வந்து பிஓசி மற்றது ஆர்டிபி பேங்கில் எல்லாம் நீங்கள் லீஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ கிட்டத்தட்ட இது இப்போ லீஸில் எடுக்கிறேன்டா இவ்வளோ கட்டுப்பணம் கட்ட வேண்டி வருமண்ணா?
இதுக்கு வந்து நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டிட்டு அங்கே லீஸ் போடலாம்.
ஆ
அந்த பைக்குக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஸ்டார்டிங் பேமெண்ட் கட்டிட்டு நீங்கள் லீஸ் போட்டுக்கொள்ளலாம்.
லீஸ் போட்டு கொள்ளலாம்.
ம்.
மற்றது வந்துன்னா இதில் நிற்கிற பைக்கெல்லாம் வந்து இப்போ சர்வீஸ் போடணும்னா என்ன மாதிரி சர்வீஸ், எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் போடணுமா, மாதத்துக்கு ஒருக்கா போடணுமா, என்ன மாதிரி?
இந்த இந்த பைக்குக்கு வந்து சர்வீஸ் எதுவுமே தேவையில்லை. இது வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் சொல்லி தான் நாங்கள் விற்கிறோம்.
ஆ
எதுவுமே சர்வீஸ் பேட்டரிக்கோ மோட்டருக்கோ கண்ட்ரோலுக்கோ எதுவுமே சர்வீஸ் தேவையில்லை.
ம்
வேணுமென்று சொன்னால் இந்த டிஸ்க் பிரேக்குக்கு மட்டும் நாங்கள் ஆயில் வந்து இருக்கா அந்த அதை ஒருக்கா நீங்கள் செக் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னால் சரி. வேறு எதுவுமே நாங்கள் சர்வீஸ் என்று சொல்லி எதுவுமே தேவையில்லை,
பேட்டரியின் லைஃப் வந்து நான் மொபைல் ஃபோனில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கையில் சர்வீஸ்னு தேவையில்லை. இப்போ பேட்டரியின் லைஃப் குறைஞ்சா மட்டும் இப்போ எங்கே போய் கண்டெக்ட் பண்ணி பேட்டரியை மாற்றிக்கொள்கிறோம்?
எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எங்களோட கண்டெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மொபைல் ஃபோனில் செக் பண்ணி பார்த்துட்டு நாற்பது வீதத்திலும் பார்க்க பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிருந்தால் நாங்கள் பேட்டரியை கழட்டி கம்பெனிக்கு அனுப்பி விடுவோம்.
ஆ ம்
அவங்க புது பேட்டரி மாற்றி தருவாங்க.
Right right right. இப்போ வந்து என்ன மாதிரி நான் இப்போ சுவிட்சை போட்டாச்சு, ஒன்ல இருக்குது.
ஓ இந்த பி லை இந்த சுவிட்சை நீங்கள் அமர்த்தினா இதில் வந்து ரெடின்ற ஒரு ஆப்ஷன் வரும்.
ஆ ஆப்ஷன் வருது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆக்சிலேட்டர் முறுக்குறேன்.
அதுக்கு பிறகு நீங்கள் அக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா ஓடும்.
ஓ இப்படி தான் போகுது ஸ்பீட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கியரில் நிற்கிது என்ன.
ஆமாம் ஆமாம்,
இப்போ செகண்ட் கியருக்கு மாற்றினோடனே, ஆ இது இப்போ செகண்டுக்கு மாற்றினோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகுது. ஓ இப்போ இதே தேர்ட்டுக்கு மாற்றிட்டா இந்த அளவு போகுது. இப்போ டோட்டல் வந்து நல்ல ஸ்பீடாக போகிறோன்னு சொன்னால் எண்பது எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி போகுது என்ன.
எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு. ஆமாம்,
ஆமாம், இந்த மோட்டர் பைக்கின் வெயிட் எவ்வளோ வருமண்ணா?
இவ்வளோ ஸ்பீடாக போகும்.
கிட்டத்தட்ட
இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு கிலோகிராம். இந்த மோட்டர் சைக்கிளோட வெயிட் வந்து தொண்ணூற்றி அஞ்சு கிலோகிராம் கிலோகிராம்.
தொண்ணூற்றி அஞ்சு கிலோகிராம். நல்ல ஸ்பீடில் போகும்போது நல்லா இருக்கு.
ஆமாம்.
என்ன இந்த மாதிரி எண்பது சுற்றத்துலேயே போகுதே.
ம் ம்
ம் கோன் அடிச்சு பார்ப்போமா? பா நல்ல சவுண்ட் தான் என்ன.
ம்
ம் நல்லா இருக்கும். இதை மாதிரி இப்போ நீங்கள் கேட்கலாம், பெரிய பைக்குகள் இருக்கும்னு கேட்டால் இந்த இதே பைக் அவங்களோட கம்பெனியில் இதே பைக் வந்து பெரிய பைக்கும் இருக்குது. இந்த பைக்கின் நாங்கள் இப்போ பார்த்த பைக்கின் பெறுமதி தான் இந்த இருக்குது அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் இதில் காட்டியிருக்கு. அது மாதிரி இந்த மற்ற பார்த்த சின்ன பைக் வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம். இதே மாதிரி பெரிய பைக் இதுக்கு வந்து ஒம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம். இந்த பைக் என்ன மாதிரி என்ன வந்து
ஓ இந்த பைக் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்.
ஆ
ஒருக்கா சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் இருநூறு கிலோமீட்டர் மட்டும் ஓடலாம். இதுக்கு முன்னுக்கு வந்து ரெண்டு டிஸ்க் பிரேக் இருக்குது, பின்னுக்கு வந்து ஒரு டிஸ்க் பிரேக் இருக்குது.
ம் ம்
ரெண்டுமே ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக்னு சொல்லுவோம். அந்த ஏபிஎஸ் டிஸ்க் வாகனங்களுக்கு வர்ற மாதிரியான ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் இருக்குது.
பேட்டரி வந்து என்ன மாதிரி?
பேட்டரி வந்து கொஞ்சம் எழுபத்தி ரெண்டு வோல்டேஜ் அறுபது ஆம்பியர் பேட்டரி தான் இதில் இருக்குது.
ம் ம்
ஒருக்கா சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் இருநூறு கிலோமீட்டர் மட்டும் இந்த இது ஓடும்.
இருநூறு கிலோமீட்டர் ஓடும். ஓ ஆஹா.
இருநூறு கிலோமீட்டர் ஓடும்.
இந்த பைக் என்ன மாதிரி Sri Lanka இலங்கை வந்துட்டு தான் என்ன மாதிரி
ஓ இலங்கைக்கு வந்துட்டுது. இன்னும் Jaffna வுக்கு வரையில் கொழும்புல இருக்குது. கொழும்புல வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்,
பெரிய மாதிரி பெரிய மாடல் பைக் வேணுமெண்டாலும் இதை கண்டெக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஓகே.
எடுத்துக்கொள்ளலாம். ஆமாம், இதுலேயும் கிட்ட கன கலர் இருக்குது.
ஓ
சிவப்பு, நீலம், சில்வர், பச்சைன்னு சொல்லி கன கலர் இருக்குது.
ம் சரிண்ணா, உங்களை கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட கண்டெக்ட் நம்பர் சொல்கிறீங்களா என்ன மாதிரின்னு சொல்லி?
ஆமாம், என் கண்டாக்ட் நம்பர் வந்து நோட் செவன் ஃபைவ் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு சைபர் நாலு.
இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்மெட்டும் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம். இதில் இருக்க எல்லா பைக்கும் ஹெல்மெட் ஃப்ரீ தான்ண்ணா?
ஆமாம் ஆமாம்.
ரைட். இதே மாதிரி ஹெல்மெட் ஒன்று வந்து எல்லா பைக்குக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம். எலக்ட்ரிக் மோட்டார் பைக் வாங்கணும் வாங்கணும்னு பல பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்க நேரம் இப்போ நாங்கள் இதோட வந்து ரெண்டாவது கடை காட்டிக்கிறோம். இந்த மோட்டார் பைக் கடையில் வந்து இந்த கம்பெனி வந்து எனக்கு பிடிச்ச அட்வான்டேஜ் வந்து லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி, அதே நேரம் அந்த லைஃப் டைம் அந்த kilometre unlimited kilometre life time இருந்துச்சு. உண்மையில எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த ரெண்டும் தான். இந்த விஷயத்தோட வந்து இந்த ஸ்பீட் நாங்கள் பார்த்துருந்தோம், எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கியரில் நீங்கள் நாங்கள் போட்டு காட்டைகளை பார்த்தா எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட். இந்த மோட்டார் பைக்கின் கிலோகிராம் வந்து தொண்ணூற்றி அஞ்சு கிலோகிராம். அந்த வகையில் வந்து இன்னும் நாங்கள் லிக்கேகியே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்து கொண்டு போயினோம். உண்மையில அவங்களுக்கும் பிடிச்சி கொண்டதாக இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் க்ரீன் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி, அதாவது எங்கேன்னு சொன்னால் சுண்ணாம்பு சந்தில இருந்து நீங்கள் கேகேஎஸ் ரோட்டால் போயேக்கில்ல ஜெட் மோட்டார்ஸ் ரெண்டு இடம் இருக்குது. ஜெட் மோட்டார்ஸ் அடியில் Bajaj motorcycle service centre இருக்குது. அதுக்கு எதிர் எதிர் சைட்டே வந்து தான் இந்த ஷாப் இருக்குது. இங்கே நீங்கள் வந்து இந்த வாகனங்களை வந்து பார்த்து நீங்கள் வாங்கி கொள்றேன்டா வாங்கி கொள்ளலாம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.